நம்ம அன்பு என்றைக்குமே குறைஞ்சு போகக்கூடாது. அது நம்ம தரத்தை நம்மளே தாழ்த்துற மாதிரி. தேவன் தம்முடைய தரத்தை ஒரு இடத்துலையும் தாழ்த்தல. அவருடைய அன்பு ஒரு நாளும் மாறாதது. அவர் சிநேகம் அதுக்கு எடுத்துக்காட்டு தான் யூதாஸ் காரியோத். ஆரம்பத்திலே தெரியும் சார், ஆதியிலே தெரியும், இவன் வருவான், கூட இருப்பான், சித்து வேலையெல்லாம் செய்வான், காட்டி கொடுக்கறதுக்கு குழியை தோண்டுவான், நம்ம இல்லாத நேரம் தனியாக சந்தித்து அவங்ககிட்ட போய் உடன்படிக்கை பண்ணுவான், வாக்குறுதி கொடுப்பான், பணம் வாங்குவான். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு பணத்தை ஒளிச்சு வச்சுக்கிட்டு நம்ம கூடயே இருந்துட்டு ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி நடிப்பான். நம்ம அதை ஓப்பனாக சொல்லும்போது நானாக உங்களை காட்டி கொடுப்பேன்னு கூட்டத்தோட கூட்டமாக கொயந்தா போடுவான், எல்லாம் செய்வான்னு தெரியும் சார். உங்களை யாருக்காவது உங்கள் வீட்டுக்காரரை பற்றி, உங்கள் மனைவியை பற்றி, உங்கள் வீட்டுக்காரரை பற்றி உங்களுக்கு பிரியமாக சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்காரர் கல்யாணத்துக்கு முன்னாடி குடிக்க மாட்டார், தங்கமானவர், அப்படி இப்படி, அந்த ஊர்லேயே நல்ல பையன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதை கேட்டு தானே உங்கள் வீட்லேயும் பார்த்து சம்மந்தம் பண்ணாங்க, நீங்களும் ஓகே சொன்னீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதுக்கு பிறகு பார்த்தா ஐயோ எப்பா நம்மளை பாதங்கணத்தில் தள்ளி விட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணீங்க இல்லையா? அப்போது முன்னாடியே உங்கள் வீட்டுக்காரை பற்றின இவ்வளோ டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க? பண்ணியிருக்கவே மாட்டீங்க சார். யாரோ ஒருத்தர் தைரியமான ஆண்கள் பெண்கள் இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம். என் வீட்டுக்காரரு என்ன சிலருக்கு வயசானவங்களுக்கு சொல்கிறேன், மரித்த பிறகு தான் புரியும் மனுஷன் என்ன மனுஷன் அப்படின்ட்டு. சிலருக்கு உயிரோடு இருக்கும்போது சில வருஷம் ஆயிருக்கலாம், 10, 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 10, 20, 30, 50, 60 வருஷம்லாம் ஆயிருக்கலாம். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இந்த வீட்டுக்காரை பற்றி இவ்வளோ டீட்டெயிலும் முன்னாடியே தெரிஞ்சால் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க? பண்ணியிருக்க மாட்டீங்க, பண்ணியிருக்க மாட்டீங்க இல்லையா? ஒருத்தராவது அப்படி இருக்கீங்களா? இல்லை, என் வீட்டுக்காரை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் நான் பண்ணியிருப்பேன்னீங்கன்னா எனக்கு தெரியல, உண்மையாக பையன்னு கத்துறது தான் தெரியும். ஆனால் நிறைய பேர் சொல்கிறது பண்ணியிருக்க மாட்டேன், வேறு இதை விட பெட்டராக ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு தோணும். அதான் அந்த அன்பு இருக்கு இல்லையா, எதிர்பார்த்து வர்ற அன்பு. ஏசப்பா உங்களையும் என்னை நேசிக்கிற அன்பு எதிர்பார்க்காம வர்றது. யூதாசு எல்லாம் செய்வான்னு தெரிஞ்சும் எதுவுமே காட்டிக்காம அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டு அவனோடு கூட சிரித்து பேசி சிநேகிதனேன்னு சொல்கிறார் பாருங்க. அந்த அன்பு தான் புனிதமானது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய அன்பு நேற்றும் இன்றும் என்றும் மாறாது. அவர் மாறாதவர். அவருடைய கேரக்டர் அன்பு அதுவும் மாறாது. இதான் சார் சரியான அன்பு. அப்படி இருக்கணும். ஒரு தாயின்னா அப்படி இருக்கணும், ஒரு தகப்பன்னா அப்படி இருக்கணும், ஒரு கணவன்னா அப்படி இருக்கணும், ஒரு மனைவின்னா அப்படி இருக்கணும், ஒரு பிள்ளைன்னா அப்படி இருக்கணும், ஒரு சகோதர சகோதரிகள்னா அப்படி இருக்கணும். புரியுதுங்களா? ஆமீன். கர்த்தர் நல்லவர்.